அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் வழியாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது பொதுவாக அந்த பூமியில் பன்னிரெண்டு ராசிகள் உள்ளது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுங்க. அதே போல் இந்த பூமியில் ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா கண்டிப்பாக இந்த பனிரெண்டு ராசிக்குள்ளே க பிறப்பாங்க அப்படின்றதும் இயல்பு. அப்போ இந்த பன்னிரெண்டு ராசியை எடுத்துக்கிட்டால் பிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் நட்சத்திரத்தை குறிக்குங்க. அதே போல் இறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திதியை குறிக்குங்க. அப்போ இந்த பன்னிரெண்டு ராசிகள் இருந்தாலும் நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் ஒவ்வொரு கிரகங்களும் வேலை செய்யுதுங்க. அதே போல் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க இந்த அந்த திசையில் தான் பிறப்பாங்க அப்படின்னு பொது பலன் இருக்குங்க. அப்போ உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி யார், உங்கள் ராசிக்கு அதிபதி யார் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோங்க. அதாவது மேசம் ராசியில் இரண்டரை நட்சத்திரம் வருதுங்க. அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகை அப்படின்னு மூன்று நட்சத்திரங்கள் வருது. இதில் நம்ம முதலாவதாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததாக இதில் வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக பரணியில் பிறந்தால் தரணியை ஆளலாங்க. அதாவது தரணினா இந்த உலகத்தையே ஆளலாம் அப்படிங்கிறது பொருளுங்க. அப்போ இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன சுபாவங்கள், குணாதிசயங்கள் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. பொதுவாக இந்த நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே நல்லதும் வரும், கெட்டதும் வருங்க. ஏன்னா நம்மளுடைய முனிவர்கள், ரிஷிகள் என்ன எழுதி வச்சிருக்கிறாங்களோ அதை தான் வரும். அதை தான் நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோங்க. அதனால் நீங்கள் கெட்டதையும் எடுத்துக்கணும், நல்லதையும் எடுத்துக்கணும். அதனால் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய இயற்கையான சுபாவங்களை பார்க்கலாம், குணாதிசயங்கள் என்ன அப்படின்றது இது எல்லாத்தையும் சொல்லிட்டு, அதே போல் நீங்கள் எந்த திசையில் பிறப்பீங்க, அதே போல் உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு எந்த அதிதேவதை வராங்கன்னு பார்க்கலாம். அதே போல் உங்கள் ராசிக்கு எந்த அதிபதி அதிதேவதை வராங்க, நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, உங்களுக்கு எந்தெந்த காலகட்டம் என்ன தசாபுத்தி நடக்குது பார்த்து அந்தந்த தசாபுத்திக்கு ஏற்றவாறு என்னென்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதையும் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்படும் கஷ்டங்கள், நஷ்டங்கள் இது எல்லாம் நீங்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அதே போல் உங்களுக்கு எப்போ நன்மைகள் கிடைக்கும், உங்களுடைய துயரங்கள் எல்லாம் எப்போ தீரும் அப்படின்னு இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுடைய முழு பலாபலன்களை பற்றி இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோங்க. பொதுவாக இந்த மேச ராசியில் இரண்டாவது ராசியாக வரக்கூடியது தாங்க இந்த பரணி நட்சத்திரம். இந்த மேச ராசிக்காரர்களுக்கு நவ கிரகத்தில் அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் பகவானுங்க. அதாவது மேச ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானுங்க. இந்த செவ்வாய் பகவானுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுங்க. அப்போ உங்கள் ராசியின் மூலமாக நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானுங்க மேசராசி அன்பர்களே. அதே போல் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிர திசையில தான் நீங்கள் பிறப்பீங்க. இதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க.
அப்படி நீங்கள் சுக்கிர திசையில் பிறக்கும்போது சுக்கிர பகவானுக்கு அதி தேவதையாக விளங்கக்கூடியவர் மகாலட்சுமிங்க. அதாவது சுக்கிர பகவானுடைய அதி தேவதை மகாலட்சுமி. அப்போ நீங்கள் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க முருகனையும் மகாலட்சுமியும் வழிபாடு செய்யணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நட்சத்திரத்திற்குன்னு ஒரு அதி தேவதை இருக்கிறாங்க. அவங்கள நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமும் ஒன்று இருக்குங்க. அவங்க துர்கை அம்மன். அப்போ இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்குன்னு ஒரு தேவதை துர்கை அம்மன், அவங்களையும் நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. அடுத்ததாக பிரதி தேவதை அப்படின்னு சொல்லக்கூடிய யமனையும் நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. அப்போ இந்த பரணி நட்சத்திரக்காரங்க மட்டும் எப்பவுமே அருள் புரிய காத்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் முருகப்பெருமான், துர்கை அம்மன், யமதர்மன், செவ்வாய் பகவான், இவங்க நாலு பேரை மட்டும் பரணி நட்சத்திரக்காரங்க வழிபட்டாங்கன்னா எப்போதுமே, அதாவது இவங்க அன்றாட நடக்கக்கூடிய காரியங்கள் எதுவுமே தடை எதுவும் ஏற்படாமல் பார்த்துக்குவாங்க. இதை நல்லா புரிஞ்சிக்காங்க மேசம் ராசியில் இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரக்காரர்களே. அதாவது நீங்கள் எப்பவுமே இந்த நாலு தெய்வங்களை வழிபாடு செய்யணும். முருகன், லக்ஷ்மி, அதுவும் மகாலட்சுமி, துர்கை அம்மன் மற்றும் யமதர்மன். இவங்க நாலு பேரையும் நீங்கள் வணங்கிட்டு எந்த ஒரு காரியமும் நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு தடை அப்படின்றது ஒன்று நடக்கவே நடக்காதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க நீங்கள் பிறக்கக்கூடிய திசை சுக்கிர திசை இருபது வருஷங்க. இந்த இருபது வருஷத்தை பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அம்மா கர்ப்பத்தில் இத்தனை வருஷம் போகுதுன்னு ஒரு கணக்கு இயல்பாக இருக்குங்க. அப்போ உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் எதுவுமே சரியாக கணிக்க முடியுங்க. உதாரணமாக சுக்கிர திசை உங்களுக்கு இருபது வருஷத்தில் உங்களுடைய அம்மா கர்ப்ப செலவு பத்து வருஷம் போச்சுன்னு வச்சுக்கோங்க. மீதி பத்து வருஷம் இருக்குது. அதாவது உங்களுக்கு பத்து வயசு நடக்குதுன்னு ஒரு கணக்கு. அதே போல் அடுத்தடுத்து வரக்கூடிய தசா புத்திகள் எத்தனை வருஷம் வருதுன்னு பார்க்கணும், எத்தனை திசைகள் வருதுன்னு பார்க்கணும், எத்தனை புத்திகள் வருது அப்படின்னு இது எல்லாத்தையுமே பார்க்கணுங்க. அதோடு இல்லாமல் அடுத்தடுத்த காலகட்டத்தில் என்னென்ன பண்ணணும் அப்படின்ற எல்லாத்தையுமே இதில் நாம் உங்கள் ஜாதகத்தில் பார்க்க முடியும். அப்போ இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க உங்களுடைய குணம் சுபாவங்களை பார்த்தா பொதுவாக நீங்கள் உங்களுடைய உடல் தேகம் குண்டாக இருக்குங்க. அதாவது பருத்த தேகமாக நீங்கள் இருக்கக்கூடியவர்கள். அதே போல் நல்ல சுபாவம், நல்ல குணங்கள் இயற்கையாகவே உங்ககிட்ட உண்டுங்க. அடுத்தவர்களுக்கு, அதாவது பிறருக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவர்களும் நீங்கள் தாங்க பரணி நட்சத்திரக்காரர்களே. அதே போல் உங்களுடைய எதிரிகளை எளிதில் வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இயற்கையாகவே உண்டுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எப்படிப்பட்ட எதிரியாக இருந்தாலும் சரி, அவங்க உங்ககிட்ட ஜெயிக்கவே முடியாதுங்க. நீங்கள் தான் வெற்றி பெறுவீங்க. அதே போல் இந்த பரணி நட்சத்திரத்திலையும் நாலு பாதங்கள் உண்டுங்க.
நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா, அதாவது ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குங்க. அந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் உதாரணமாக நீங்கள் காலையில் ஆறு மணிக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ஒரு பாகம். அதே போல் பன்னிரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் இரண்டாம் பாகம். அடுத்ததாக நாலு மணிலேருந்து இரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் மூன்றாம் பாகம். அடுத்ததாக இரவு பன்னிரெண்டு மணிலிருந்து விடியற்காலை ஆறு மணி வரைக்கும் நான்காம் பாதம். இதை ஏன் இப்போ நாங்கள் உங்களுக்கு சொல்ல வரோங்கன்னா, இந்த ஒவ்வொரு பாதத்திலையும் பிறக்கும்போது ஒவ்வொரு சுபாவங்கள் ஒவ்வொரு குணங்கள் உங்களுக்கு இருக்குங்க. பொதுவாக பரணி நட்சத்திரம்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி சுபாவம் குணம் இது எல்லாமே இருக்காதுங்க. நீங்கள் எந்த பாதத்தில் எந்த நேரத்தில் பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல தான் உங்களுடைய கோபம் குணம் சுபாவம் எல்லாமே இருக்குங்க. அதே போல தான் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இயற்கையாகவே கொஞ்சம் ஆணவம் எட்வைட்டு அதிகமாக உண்டுங்க. அதாவது எல்லாமே எனக்கு தான் தெரியும், எல்லாமே என்னால் தான் செய்ய முடியும் அப்படின்னு ஒரு எட்வைட் ஒரு ஆணவம் இயற்கையாகவே இவங்க கிட்ட இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் மற்றவங்களுக்கு தானம் தர்மம் செய்யக்கூடியதில் மிகப்பெரிய வள்ளலாக இருப்பீங்க. அதாவது பிறருக்கு தானம் தர்மம் கொடுக்கறதுல மனசார செய்யக்கூடியவர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எப்பயுமே உங்களுக்கு பெயர் புகழ் இது எல்லாமே அடையக்கூடியவர்களாகவும் நீங்கள் இருப்பீங்க. அடுத்ததாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தேகம் சிவந்த தேகமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய கண்களும் சிவந்த கண்களாக எப்பயுமே இருப்பீங்க. அதே போல் இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்குங்க. ஒரு ஏதாவது ஒரு விஷயமாக இருக்கட்டும், ஒரு வேலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒன்று செய்யணும்னா அதை செஞ்சு முடிச்சே ஆகணும் அப்படின்னு பிடிவாதமாக இருக்கக்கூடியவர்களும் பரணி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் தாங்க. அதே போல் இந்த பரணி நட்சத்திரத்தில் ஒன்று பாதம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க எல்லாமே நல்லா இருப்பாங்க. அடுத்ததான் மூன்றாம் பாதமும் நாலாம் பாதத்தில் பிறந்தவர்களும் நல்லா தான் இருப்பாங்க. ஆனால் அந்த நாலாம் பாதத்திற்கு இருக்கக்கூடியவர்கள் சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க, சாதாரண தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல் அடுத்ததாக இந்த நாலாம் பாதத்தில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் உங்களுக்கு ஒன்று வேணும்னா அது எப்படியாவது சாதிச்சாகணும் அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள். அதாவது எப்படியாவது பெரும்பாடுபட்டாவது அந்த காரியத்தை நீங்கள் முடிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களும் நீங்கள் தாங்க. அப்போ நீங்கள் சுக்கிர திசையில் பிறக்கும்போது உங்கள் பிறப்பு காலத்தில் இருந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் இந்த பாலிய பருவம் இருக்கு இல்லையா, இந்த பாலிய பருவத்தில் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். அதாவது உங்களுக்கு அந்த பாலிய பருவத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும், கேட்டது எல்லாமே கிடைக்குங்க. அதே போல் தேவையான கல்வியாக இருக்கட்டும், உயர்கல்வி வசதி வாய்ப்புகள், நீங்கள் காரில் தான் வந்து ஸ்கூலுக்கே போவீங்கன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு உங்களுக்கு சுக்கிரனுடைய திசை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சொந்த வீடு இருக்கும், வாகனம் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் சுக்கிர திசையில் பிறக்கும்போது சுக்கிர பகவான் உங்களுக்கு இது எல்லாத்தையுமே ஏற்படுத்தி கொடுப்பாருங்க.
அடுத்ததாக சூரிய திசையில் உங்களுக்கு பதினஞ்சு வயசுலேருந்து இருபத்தி ஓரு வயசு வரைக்கும் அரசு சம்மந்தப்பட்ட பல யோகங்கள் உங்களுக்கு உண்டுங்க. அதாவது நீங்கள் அரசு வேலைக்கு படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அரசு வேலை கிடைக்கும், காவல்துறை, இது எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் உங்களுடைய அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சூரிய திசையும் போது பதவி உயர்வு, ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு இது எல்லாமே கிடைக்குங்க. அதாவது இது எல்லாமே உங்களுக்கு இருபது வயசுலேருந்து அட்லீஸ்ட் ஒரு இருபத்தி மூணு வயசுக்குள்ளே இது எல்லாமே நடக்குங்க. அடுத்ததாக இருபத்தி மூணுலேருந்து முப்பத்தி மூணு வயசு வரைக்கும், அதாவது பத்து வருஷம் உங்களுக்கு சந்திர திசை நடக்குதுங்க. அதாவது சந்திர திசையை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு உன்னதமான திருமண வாழ்க்கையும் அமையுங்க. அதாவது அருமையான திருமண வாழ்க்கை அமையும், குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டாகும். அதே போல் ஏற்கனவே உங்களுடைய தாயாருடைய மருத்துவ செலவுகள் இருந்து வந்திருக்கும், அது எல்லாமே குறையும். அடுத்ததாக நீங்கள் வெளிநாடு வெளி மாநிலம் அப்படின்னு மேற் பயணங்கள் மேற்கொள்வீங்க. அதே போல் நீங்கள் தனியார் துறையில் வேலை செஞ்சாலும் அதன் மூலமாக நீங்கள் சொந்த தொழில் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சொந்தம் தொழில், கூட்டு தொழில், பிஸ்னஸ் பண்ணுறது, இது எல்லா யோகமும் உங்களுக்கு இந்த முப்பத்தி மூணு வயசுக்குள்ள சந்திர திசையில் இது எல்லாமே அமையக்கூடிய சூழல் கண்டிப்பாக இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் திசை ஏழு வருஷம் வருதுங்க. இந்த செவ்வாய் திசையும் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் வீடு கட்டுறதாக இருக்கட்டும், வீடு வாங்கிறதாக இருக்கட்டும், இடம், பூமி, இது எல்லாமே நீங்கள் வாங்கிறதுக்கான யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அதே போல் உங்களுக்குன்னு ஒரு சொந்த இடத்தை உருவாக்கி கொள்வதும், மருத்துவ துறையில் இருக்கிறவங்க, விஞ்ஞான துறையில் இருக்கிறவங்க, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், விவசாயம் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, புரோக்கரேஜ், அப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த ஆராய்ச்சி துறையில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கக்கூடியவங்க உங்களுடைய காலகட்டம், அதாவது உங்களுடைய வயசு முப்பத்தி ஒரு வயசுலேருந்து முப்பத்தி ஒம்பது வயசுக்குள்ளே இது எல்லாமே சாதிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டுங்க. புரியுதுங்களா? அதாவது முப்பத்தி ஒரு வயசுலேருந்து முப்பத்தொம்பது வயசுக்குள்ளே இந்த துறைகள் நம்ம சொன்னங்க இல்லைங்களா, வீடு, இடம், பூமி வாங்கிறதாக இருக்கட்டும், வாகனம், வண்டி வாங்கிறதாக இருக்கட்டும், மருத்துவத்துறை, விஞ்ஞானத்துறை, பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் ஆராய்ச்சியாளர்கள், விவசாயம், ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி துறையில் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடியவங்க இது எல்லாமே சாதிக்கக்கூடிய காலகட்டம் இந்த முப்பத்தொம்பது வயசுக்குள்ளே இது நிச்சயம் நடக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ராகு திசை உங்களுக்கு பதினெட்டு வருஷம் வருதுங்க. அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சில உடல்நிலைகள் சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கடன் தொல்லை ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதே போல் இருக்கிற இடத்த விட்டு இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத பிஸ்னஸில் ஈடுபட்டு நஷ்டம் ஏற்படுறது, பிரச்சனைகள், வம்பு வழக்கு, இது எல்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய கோசார ரீதியான சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பலன்கள், அப்புறம் அந்த ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், இது எல்லாமே இப்போ நீங்கள் எப்போ அந்த ஜாதகத்தை பார்க்குறீங்களோ அப்போ அந்த நேரத்தில் எப்படி இருக்குன்னு உங்கள் ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. புரியுதுங்களா?
நீங்கள் இன்றைக்கி ஜாதகத்தை பார்க்குறீங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி குரு பெயர்ச்சிலாம் எப்படி இருக்குன்றதை பார்த்து தான் உங்கள் ஜாதகத்தை கணிக்க முடியும். இதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்காங்க. அப்போ இந்த ராகு திசை நடக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்ட காலம்தாங்க. அப்போ இந்த கஷ்டகாலம் எப்போ வரைக்கும் வருதுன்னா முப்பத்தி ஒம்பது வயசுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு திசை நடக்கிறதுனால கஷ்ட காலம்தான் வரும். அடுத்ததாக அதுக்கப்புறமா வரக்கூடிய பதினாறு வருஷத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குங்க. அதாவது உங்களுக்கு ஐம்பத்தி ஆறு வயசுலேருந்து அறுபத்தி ஆறு வயசு வரைக்கும் எல்லாமே சகல சௌபாக்கியங்களும் நீங்கள் செட்டில் பண்ணக்கூடிய காலம் அந்த காலங்க. அதே போல் நீங்கள் யார் யாருக்கெல்லாம் விசுவாசியாக இருந்தீங்க, யார் யாருக்கு எல்லாம் என்ன கடமையை செய்யணும், செஞ்சு முடிக்கணும், அது எல்லாத்தையுமே நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய காலம் அதுங்க. அதே போல் வீடு வாங்கிறதாக இருக்கட்டும், இடம் வாங்கிறதாக இருக்கட்டும், வாகனம் வாங்கிறதாக இருக்கட்டும், உங்கள் குழந்தைங்களுக்கு திருமணம், பேர பேத்திகளுக்கு திருமணம், உங்களுக்குன்னு ஒரு கௌரவஸ்தானம், இது எல்லாமே கிடைக்கக்கூடியது அமையக்கூடிய காலம் இதுங்க. அப்போ இது எல்லாமே உங்களுடைய தசாபுத்தியோடைய லட்சணங்கள். அதாவது நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொது பலன்கள். இப்போ பரணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு இருந்தால் பொதுப்படியாக இப்போ சூரிய திசை இப்படி இருக்கும், சந்திர திசை இப்படி இருக்கும், செவ்வாய் திசை இப்படி இருக்கும், ராகு கேது திசை இப்படி இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அப்போ உங்களுக்கு எப்பெல்லாம் கஷ்டம் வருது, எப்பெல்லாம் நல்லது வரும் அப்படின்றது இது எல்லாமே நாங்கள் உங்களுக்கு இப்போ சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பனிரெண்டு கட்டங்களில் இந்த சூரியன், சந்திரன், ராகு, கேது இவங்க எங்கெங்கே இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். அப்போ உங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தால் உங்களுக்கு நல்லது பண்ணுவான், அதே போல் உங்கள் ஜாதகத்தில் இந்த இடத்துல இந்த கிரகம் இருந்தால் உங்களுக்கு பகையாக இருப்பான், நீச்சம் அடையவாங்க, அதே போல் சமமாக இருப்பான், இல்லைன்னா நட்பாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு பார்க்க முடியும். அப்போ இந்த கிரகம் இந்த பலனை நம்மளுக்கு கொடுப்பானா இல்லையா அப்படின்றது இது எல்லாமே நம்ம உங்கள் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாங்க. அதனால தான் நாங்கள் என்ன சொல்ல வரோங்கன்னா இது பொது பலன்களுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் எந்தெந்த காலகட்டத்தில் நமக்கு எந்த தசாபுத்தி நமக்கு உதவி செய்யும் அப்படின்னு தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் பரணி நட்சத்திரக்காரங்களுடைய முழு பலன்களையும் நம்ம எப்போ அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறதையும் முழுசாக நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதனால் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பரணியில் பிறந்தால் தரணியை ஆளலாம். ஆனால் அதற்கான தகுதி நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்றது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் தெரியும். அதனால் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் முடிவும் பண்ண முடியும். அதே போல் இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, இந்த ராகு கேது பெயர்ச்சி இது எல்லாமே நம்மளுக்கு நல்லதாகவே வந்தாலும் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் எப்போ எடுத்துன்னு போய் பார்க்குறீங்களோ அந்த நேரம் அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகத்தின்படி தசாபுத்திகளை பார்க்கணும். அடுத்ததாக பனிரெண்டு கட்டங்களையும் பார்க்கணும், உங்களுடைய நட்சத்திர பலன்களையும் பார்க்கணும், உங்களுடைய ராசியுடைய பலன்களையும் பார்க்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் நட்சத்திர அதிபதி எங்கே இப்போ சஞ்சாரம் செய்கிறாருன்னு பார்க்கணும். அதே போல் உங்கள் ராசி அதிபதியும் எங்கே சஞ்சாரம் செய்கிறாரு அப்படின்னு இது எல்லாத்தையுமே பார்க்கணும்.
அடுத்ததாக நீங்கள் ஜாதகத்தை பார்க்கும்போது அப்போ நடக்கக்கூடிய அந்த கோசார பலன்கள் இது எல்லாமே முழுமையாக பார்த்தா மட்டும்தான் நீங்கள் எந்தெந்த நேரம் எந்தெந்த காலகட்டத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த காரியங்களை செய்யலாம் செய்யக்கூடாது. அதே போல் வீடு வாங்குறதாக இருக்கட்டும், வீடு கட்டுறதாக இருக்கட்டும், இடம் வாங்குறதாக இருக்கட்டும், ஒரு பிஸ்னஸ் செய்கிறதாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணுறதாக இருக்கட்டும், உங்களுடைய ஆயுட்காலமாக இருக்கட்டும், திருமண தடைகள், குழந்தை பாக்கியம், குழந்தை தடைகள், இந்த மாதிரி அந்த காலகட்டம் அந்த நேரத்தை பொறுத்து தான் உங்கள் ஜாதகத்தை பார்த்து தான் எதையுமே முடிவு பண்ண முடியும். ஆகையால் உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து பலனை பெறுங்க. அதே போல் நீங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய எண்ணங்கள். அதே போல் இந்த பதிவும் நீங்கள் எப்பவுமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. அதனால் நீங்கள் இறைவனுடைய அருளை பெற்று உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சந்தோஷமாக வாழ்வாங்கு வாழணும் அப்படின்னு நாங்கள் அந்த இறைவனை வணங்கி பிரார்த்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.